இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
பாஜகவை நம்பி உள்ளதும் போச்சே, ஃபியூஸ் போன விஜயதரணி, இடைத்தேர்தல் வெற்றியின் டாப் சீக்ரெட் வென்று காட்டிய தாரகை கத்பர்ட். காங்கிரஸ் கோட்டையான விளவங்கோடு கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு சட்டப்பேரவை தேர்தலில் மூன்று முறை தொடர்ச்சியாக காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டு ஹாட்ரிக் வெற்றி பெற்றவர் விஜயதரணி. இவர் நீண்ட காலமாகவே காங்கிரஸ் கட்சியில் மாநில மற்றும் அகில இந்திய அளவிலான பொறுப்புகளை வகித்து வந்தார். அந்த சமயத்தில் தமிழக காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைமை மாற்றியமைக்கப்பட்டு புதிய தலைவராக செல்வ பெருந்தகை நியமிக்கப்பட்டார். அப்போதே விஜயதரணிக்கு அதிருப்தி இருந்ததாக சொல்லப்பட்ட நிலையில் கடந்த பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி டெல்லியில் தேசிய தலைவர்கள் முன்னிலையில் பாஜகவில் இணைந்து காங்கிரசாருக்கு அதிர்ச்சி கொடுத்தார் விஜயதரணி. மேலும் தனது விளவங்கோடு எம்எல்ஏ பதவியையும் விஜயதரணி அதிரடியாக ராஜினாமா செய்தார். இதனால் பதினெட்டாவது மக்களவை தேர்தலுடன் இணைந்து விளவங்கோடு இடைத்தேர்தலும் நடத்தப்பட்டது. தேர்தலில் எம்பி சீட் கிடைக்காததாலும் உரிய அங்கீகாரம் கட்சியில் இல்லாததாலும் விஜயதரணி கட்சி மாறியதாக கூறப்பட்டது. மறுபுறம் கடுமையாக விஜயதரணியின் முடிவும் விமர்சிக்கப்பட்டது. இந்த நிலையில் விளவங்கோடு சட்டசபை இடைத்தேர்தலில் பாஜக சார்பில் நந்தினி, அதிமுக சார்பில் ராணி, நாம் தமிழர் சார்பில் ஜெமினி என்று பெண் வேட்பாளர்களே களமிறக்கப்பட்டனர். அதே வகையில் காங்கிரஸ் நெல்லை மக்களவை வேட்பாளருடன் இணைந்து விளவங்கோடு சட்டமன்ற வேட்பாளராக தாரகை கத்பர்ட் என்பவரை நிறுத்தியது காங்கிரஸ். மீனவ சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டால் ஆதரவு நிச்சயம் என மீனவர் அமைப்புகள் கூறியிருந்தன. இதனால் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய பொறுப்புகளிலும் களத்தில் மக்களின் குரலாக ஒலித்த தாரகை வேட்பாளராக நிறுத்தப்பட்டார். ஆனால் ஹாட்ரிக் வெற்றி பெற்ற விஜயதரணி இல்லாததால் காங்கிரஸ் கட்சியின் செல்வாக்கு சரியும் என சொல்லப்பட்ட நிலையில் தாரகை கூட்டணி கட்சிகளுடன் இணைந்து களத்தில் தீயாய் பரப்புரையில் ஈடுபட்டார். தமிழகத்தில் நடத்தப்பட்ட ஒரே இடைத்தேர்தலான விளவங்கோட்டில் சுயேட்சைகள் உட்பட மொத்தம் பத்து பேர் களத்தில் இருந்தனர். இந்த நிலையில் ஜூன் நான்காம் தேதி மக்களவை தேர்தலுடன் வெளியான இடைத்தேர்தல் முடிவில் தாரகை தொண்ணூத்தி ஓராயிரத்தி ஐம்பத்தி நான்கு வாக்குகள் பெற்று நாற்பதாயிரத்தி நூத்தி எழுபத்தி நான்கு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இதன் மூலம் விஜயதரணி பாஜகவுக்கு தாவிய நிலையில் விளவங்கோடு தொகுதியில் காங்கிரஸ் வெற்றி கேள்விக்குறி என வெளியான செய்தியை பொய்யாக்கினார் தாரகை. மேலும் முன்னாள் விளவங்கோடு காங்கிரஸ் எம்எல்ஏ விஜயதரணி பெற்ற வாக்குகளை விட கூடுதலாக மூவாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஓரு வாக்குகள் பெற்று சாதனை படைத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடந்த தேர்தலில் இருபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது வாக்குகள் வித்தியாசத்தில் விஜயதரணி வெற்றி பெற்ற நிலையில் இடைத்தேர்தலில் தாரகை கத்பர்ட் நாற்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது பாஜகவிற்கு சென்ற விஜயதரணிக்கு கிடைத்த பாடமாக பார்க்கப்படுகிறது. மேலும் விஜயதரணி எம்பி சீட்டுக்காக பாஜக சென்றதாக கூறப்பட்ட நிலையில் அவருக்கு அங்கு எம்பி சீட்டும் கொடுக்கப்படவில்லை.
விளவங்கோடு தொகுதி தேர்தல் வரலாற்றில் இதுவரை காங்கிரசும் கம்யூனிஸ்டுகளுமே வெற்றி பெற்றுள்ளன. அந்த வரலாறு இந்த வெற்றி மூலம் மீண்டும் தொடர்கிறது. தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியினர் இந்த வெற்றியை கொண்டாடி வரும் நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த தாரகை கத்பர்ட், விஜயதரணிக்கு இது மிகப்பெரிய அடி. இந்த வெற்றி தலைவர் ராகுல் காந்திக்கும் இந்தியா கூட்டணிக்கும் கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என கூறினார். அதே கருத்தை ஆதரிக்கும் காங்கிரஸ் தொண்டர்கள் விஜயதரணி பாஜகவுக்கு சென்றதால் விளவங்கோடு தொகுதியில் காங்கிரசின் செல்வாக்கு குறையவில்லை, மாறாக அதிகரித்துள்ளது என கூறி வருகின்றனர். இந்த நிலையில் பாஜகவில் இணைந்த விஜயதரணிக்கு இதுவரை எதுவும் பொறுப்போ அல்லது பதவியோ வழங்கப்படவில்லை. இதனால் அங்கேயே இருந்திருந்தால் எம்எல்ஏ பதவியாவது கைவசம் இருந்திருக்கும், இப்போது உள்ளதும் போச்சே என நொந்து கொள்கிறாராம் விஜயதரணி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.